இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு ஞானசுந்தரம் அவர்களே, டாக்டர் சக்திவேல் அவர்களே, டாக்டர் ஆனந்த் அவர்களே, டாக்டர் சிந்தாமணி அவர்களே, குவிகம் சுந்தரராஜன் அவர்களே மற்றும் இங்குள்ள சான்றோர்களும் நண்பர்களும் பெரியோர்களும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இந்த விழாவில் என்னை பேச சொன்னதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக திரு சுந்தரராஜன் அவர்களுக்கு எனது நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குவிகம் இணையத்தில் கலக்கி கொண்டிருக்கிறது. புது நிகழ்வுகள், புதுமையான பார்வைகள், புதிய கோணத்தில் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். புதிய படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடைய புத்தகங்களை பதிப்பித்து இப்படி பல வகையில் இலக்கிய சேவை செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு என்னுடைய வியப்பெல்லாம் 70+ வயதிலும் உற்சாகத்தோடு சிரித்த முகத்தோடு எப்படி இவரால் இத்தனை வேலை செய்ய முடிகிறது என்று தெரியவில்லை. ஆனால் இவர் இன்னும் பல்லாண்டுகள் இப்படிப்பட்ட இலக்கிய சேவை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். Behind the success of every man, there is a woman. Behind the success of Kuvigam Sundararajan is my dearest sister, Radhi. That's how I call her fondly, Vijayalakshmi Sundararajan. They both are made for each other. அவர் நினைத்ததை அவள் செய்வார், அவள் ஆசைப்பட்டதை அவர் நிறைவேற்றி வைப்பார். அப்படி ஒரு அந்யோன்யமான தம்பதிகள். இங்கே இவர் என்னவெல்லாம் செய்கிறார்களோ அந்த பேக்ரவுண்ட் ஒர்க், டெஸ்க் ஒர்க் எல்லாமே ராதி செய்வாள். இவர்கள் இருவரும் இன்றைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் தம்பதிகள். அவர்கள் இருவரும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்தது இந்த விழாவின் நாயகன் டாக்டர் சிந்தாமணி அவர்கள். எனக்கு 40 வருடமான நண்பர். நான் GVG Visalakshi college உடுமலைப்பேட்டையில் 1980 சேர்ந்த பொழுது அவர் அங்கே ஆங்கிலத்துறையில் பேராசிரியராக ஆர்ட்ஸ் காலேஜில் இருந்தார். அவ்வப்பொழுது நாங்கள் மேடைகளில் சந்தித்துக் கொள்வோம். பிறகு ஒவ்வொரு கல்லூரியில் நடக்கும் நிகழ்வுகளில் சந்தித்துக் கொள்வோம். பிறகு எப்பொழுது அவர் சுந்தரராஜனுடைய நண்பர் என்று தெரிந்ததோ அப்பொழுது எங்கள் நெருக்கம் மிகவும் அதிகமானது.
நான் டாக்டர் சிந்தாமணியை பற்றி பெருமைப்படுவது எல்லாம் அவருடைய ஆங்கிலத்தை பற்றி. நானும் ஒரு ஆங்கிலத்துறை பேராசிரியர் என்பதால் அவருடைய ஆங்கிலத்தை நான் மிகவும் ரசிப்பேன். எனக்கு இந்தியன் இங்கிலீஷ் அவ்வளவாக பிடிக்காது. ஒரு ஆங்கில மொழியை அந்த மொழியில் உள்ளவர்கள் எப்படி எழுதுவார்களோ எப்படி பேசுவார்களோ அப்படி பேசினால்தான் அந்த மொழியில் புலமை இருக்கிறது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட புலமை டாக்டர் சிந்தாமணியிடம் இருக்கிறது. நாங்கள் ஃபேஸ்புக்கிலோ வாட்ஸ்அப்பிலோ ஏதாவது பேசிக்கொண்டோம், நாங்கள் இலக்கியமாகத்தான் பேசிக்கொள்வோம். அப்படி பேசிக்கொள்ளும் பொழுது அவருடைய எழுத்தின் வீச்சு எனக்கு மிகவும் பிடிக்கும். There is a Johnsonian touch about his writing combined with Charles Lamb-like imagination. அது ரெண்டும் ரொம்ப அழகாக இருக்கும். அவர் எதை எழுதினாலும் அதில் அந்த கற்பனை ஓட்டமும் அந்த ஃப்ளேர், அந்த it is not flamboyant language but higher language. It will be very nice. அவர் பொன்னியின் செல்வனை மொழிபெயர்க்கிறார் என்று தெரிந்தவுடனே எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் the right person is doing a right thing. சில சமயங்களில் மொழிபெயர்ப்பு தவறாக போய்விடும். எட்டைன் டோலெட் எனும் பிரெஞ்சு ஸ்காலர், அவர் மிடில் ஏஜஸ் 13th 14th 15th செஞ்சுரியில் இருந்த பிரெஞ்சு ஸ்காலர். அப்பொழுதெல்லாம் Latin is the official church language. மொழிபெயர்ப்பு ஒரு பாவமாக கருதப்பட்டது. It was considered a blasphemy to translate canonical literature. Canonical லிட்ரேச்சர்னா மத ரீதியான புத்தகங்களை மொழிபெயர்க்கக்கூடாது. ஆனால் டோலெட் என்ன சொன்னார்? கடவுளுடைய வார்த்தைகளை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் லாட்டினில் உள்ள கடவுளின் வார்த்தைகளை பிரெஞ்சிலோ ஆங்கிலத்திலோ மொழிபெயர்க்கலாம். அப்பொழுது அவர் ஒரு புரட்சியாளராக கருதப்பட்டார். அவர் பிளேட்டோவின் புத்தகங்களை டிரான்ஸ்லேட் செய்ததற்காக அவருடைய புத்தகங்களோடு சேர்த்து எரித்து கொல்லப்பட்டார். அந்த அளவுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் டிரான்ஸ்லேஷனுங்கிறது அந்த காலகட்டத்தில் ஒரு பாவமாக கருதப்பட்டது. பிறகுதான் டிரான்ஸ்லேஷன் வேறு வடிவம் எடுத்தது. ஆனாலும் டிரான்ஸ்லேஷனை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவாங்க. They would like to preserve the sovereignty of the original text. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரிஜினல் டெக்ஸ்டில் எதுவுமே இருக்கக்கூடாது. So he devised five principles. Five principles for the translators. And I am going to adjudge Chintamani's work on the basis of these five principles.
The first one is the translator should have proficiency in both the languages. ரெண்டு லாங்குவேஜ்லேயும் புலமை இருக்கணும். புலமைனா சும்மா எழுத படிக்க தெரிஞ்சதில்லை. He must be aware, he must have a thorough knowledge of the culture, custom and practices of the language and the idiomatic usage of the language and everything about the spirit of the language, everything about the language, both languages. Only then he should translate. Otherwise, his translation would be false. So that is the most important thing. And when you apply that yardstick to Dr. Chintamani, he clears it with distinction because he's so proficient in both languages. நீங்கள் திருவிழாக்களில் பார்த்துருப்பீங்க, ஜக்லர்ஸ் வந்து கத்தியை வச்சு இப்படி அப்படி அப்படி இப்படி பண்ணுவாங்க. அது மாதிரி டாக்டர் சிந்தாமணி தமிழ் இங்கிலீஷை வச்சு விளையாடுவார், அவ்வளோ சூப்பராக பண்ணுவார். So it is fit that he has translated Ponniyin Selvan. The next principle is clarity and accuracy. When a person translates, there should be clarity. அதாவது ஒரு லாங்குவேஜில் இருக்கிற அர்த்தம் புரியலைன்னா சும்மா அப்படி போட்டு குழப்பி அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி குழப்பம் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான் கிளியராக இருக்கணும். ஒரிஜினல் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து டிரான்ஸ்லேஷனில் இருக்கணும். புரியலையானா அதை புரிஞ்சு தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும். புரியாமல் சும்மா அப்படியே போட்டு குழப்பம். See, that kind of thing is not there in this book at all. ஒன்று எந்த இடத்துலையும் ஒரு அவ்வளோ கிளியர், கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. So here also he is passing with distinction. The next thing is naturalness. நேச்சுரல்னஸ்னால் ஒரு டிரான்ஸ்லேஷனை ரீட் பண்ணும்போது அது அப்படியே ஒரு ஃப்ளோவில் போகணும், ஒரு நெருடல் இருக்கக்கூடாது. நெருடல் தான் என்ன? உங்கள் எல்லாருக்கும் இந்த குறுந்தொகை பாட்டு தெரிஞ்சிருக்கும். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அருது செம்புலப்பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இதை ஏ.கே. ராமானுஜன் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் யாயும் நியாயம் யாராகியெல்லாம் நம்ம எல்லாரும் பண்ணிடுவோம். செம்புல பெயல் நீர், அங்கே தான் ப்ராப்ளமே. ஒரே ஒரு வேர்டு செம்புல பெயல் நீர். இதை டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது அது யாராலையும் பண்ண முடியாது. There is no equivalent because it has cultural import. அதை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஏ.கே. ராமானுஜன் என்ன பண்ணார்? அவர் love is as red as earth and pouring rain mingled beyond parting. இது நெருடுறது.
நமக்கு வந்து அது வந்து உள்ளே போகலை, அங்கே என்னமோ தப்பு இருக்குது. அது தப்பு இல்லை. இப்போது அந்த குழந்தை திருப்புகழ் பாடித்து முத்தை திருவத்தி திருமுறை, இதை யாரும் டிரான்ஸ்லேட் பண்ணவே கூடாது, பண்ண ட்ரையே பண்ணக்கூடாது, அதை பண்ண முடியாது. ஏன்னா it is typical to that language, unique characteristic of that language. அப்போ நமக்கு வந்து அந்த ஈக்குவலண்ட் இல்லைன்னா அந்த இடத்துல either we should give it in transliteration and put an asterisk mark and then give the explanation down. அதை டிரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. So that naturalness. And the next one is elegant. The translator should translate it in an elegant manner, in an elegant way. Again, the elegant. So I'll give you an example how elegant Chintamani has done. So Chintamani பற்றி எனக்கு தெரியும், அவருடைய இங்கிலீஷை பற்றி. Always it will be high flown English, but he has simplified Ponniyin Selvan. Simple language தான் ordinary language. It is simple and grand. ஒரு ஆக்சிமோரான் இருக்குது. It is simple and grand. இப்போது இது வந்து here Kalki describes Vanathi's beauty. Vanathi வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம் இல்லையா வானதியுடைய character. Poets compare the beauty of Vanathi Devi, the princess of Kodumbalur, to the beauty of dusk. When the daytime departs and evening sets in seductively, there is a streak of sadness too in it. Added to that, there is also a soothing sense of happiness. Likewise, there was an inseparable fusion of a trace of sorrow and a dazzle of delight in the beauty of Vanathi. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். அதாவது ஒரிஜினலை விட நல்லா இருக்கு. So that is the success of his translation. And the fifth and final criterion is the translator should be faithful to the original. Western countries, as I already told you, are very serious about the translation. ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவாங்க, ஒரிஜினல் அப்படியே இருக்கணும். Whereas Indian translators, they don't do like that. ஏன்னா இந்தியாவில் டிரான்ஸ்லேஷன் வரும்போது it started very early. Sanskrit religious டெக்ஸ்டில் இதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பித்தாங்க. சி, வால்மீகி ராமாயணம் ஒன்று, ஆனால் எத்தனை ராமாயணம் இருக்குது நம்மக்கிட்ட? எந்தெந்த ரைட்டர் ராமாயணத்தை எழுதினாரோ அவர் அதை மெயின் கருவத்தான் எடுத்து அவருடைய பாணியில் அதை எழுதிட்டார்.
And many translators did not bother themselves about being faithful to the original or about the principles of translation. அவங்களுக்கு எப்படி தோணிச்சோ அப்படி எழுதினாங்க. அது வந்து Indian translation. But the Westerners are totally different. We should remain faithful. இங்கே I want to draw your attention to one. இந்த ஃபெய்த்ஃபுல்னஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். I presented a paper on Thirukkural translation. அப்போ நான் கம்பேரிசனுக்கு ரெண்டு யூரோப்பியன்ஸ் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருந்து, ரெண்டு இந்தியன்ஸ் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருந்து, ஒருத்தர் அண்ட் எத்தீஸ்ட் who translated Thirukkural. அந்த எத்தீஸ்ட்டை டிரான்ஸ்லேட் பண்ணினதில் அவர் என்ன பண்ணிட்டார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலவன், அந்த பகவனுக்கு பிராக்கெட்டில் லா போட்டு திருக்குறளை திருத்திட்டார். I objected to it because it is a sovereignty of the original. நாம் அதில் கை வைக்கக்கூடாது. டிரான்ஸ்லேட்டர் ஒரிஜினலில் திருத்தக்கூடாது, நமக்கு எந்த ரைட்டும் கிடையாது. இப்போது ஒருவேளை இவருடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை ஒரு வெஸ்டர்னர் முதல் தடவை பார்த்தா திருவள்ளுவர் அப்படி தான் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, திருவள்ளுவரை நான் எவ்வளோ மரியாதை வச்சுருக்கோம், அதில் போய் கை வைக்கலாமா? இதுதான் ஃபெய்த்ஃபுல்னஸ் டு the original. எப்பவுமே ஒரு டிரான்ஸ்லேஷன் எடுத்தால் அந்த ஒரிஜினல் என்ன இருக்கோ அதை தான் நம்ம எழுதணும். நம்ம கையிலேருந்து போட்டு நம்ம எதுவும் எழுதக்கூடாது. அப்போ அது நம்மளுடைய புத்தகமாக இருக்குது, அந்த ரைட்டரோட புக் ஆகிறதில்லை. அண்ட் இந்த இடத்துல டிரான்ஸ்லேட்டருக்கு க்ரியேட்டிவிட்டின்னு பேசக்கூடாது. க்ரியேட்டிவிட்டி இல்லை, அவர் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணினதை தன்னுடைய லாங்குவேஜில் வேணால் க்ரியேட் பண்ணலான்னு இருக்கும். பட் இந்த creative, excuse me, oh I read, I enjoyed some of the places where he has. Pazhuvettaraiyar செத்து போகிறார். பழுவேட்டரையர் செத்து போகும்போது அந்த இறப்பை slowly the grand old man's flame of life faded away. அது ரொம்ப அழகாக இருந்தது அந்த லைன். அண்ட் கடைசியாக மணிமேகலை இறந்து போகிறான். வந்தியத்தேவன் அவளை பார்க்க வரணும்னு சொல்லி கந்தமாறன் சொல்லி வந்தியத்தேவன் வரான். வந்தியத்தேவன் வந்து அவள் அந்த ஆத்தங்கரையில் இருக்கா, அப்படியே மயங்கி விழ போகிறா. வந்தியத்தேவன் அவளை தாங்கி பிடித்து அவனோட மடியில் அவளுடைய உயிர் போகிறது. அதுக்கு முன்னாடி அவள் ஏதோ சொல்கிறா. Manimekalai's face began to glow in divine radiance and beauty. Her lips uttered words of nectar. Vandiyathevan listened to them carefully, but he did not know what she was saying. Why should he understand?
Of what avail were mere words when the golden vessel of the heart opens and the nectar of love overflows? In a short while, Manimekalai's eyes closed. There was tranquility on her face. Gentle breeze blew on the branches of the tree spread on the bathing ghat. A few red colored flowers that trembled fell on her. Slowly, Manimekalai's life departed from her body. Where did the life leaving her body go? Which way had it gone? Had it become one with the gentle breeze? Or had the gentle rustling of the leaves carried it away? Or had it reached the feet of the Almighty who creates, preserves, and destroys all the words of the living beings? Or did it enter and become one with the heart of Vandiyathevan, who sat like a weeping statue? No one knows. Even if it were known, no one can divulge it. எப்படி கல்கி எழுதியிருக்காரோ தமிழில், அது அப்படியே இங்கிலீஷில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. அதை நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ அழகாக. நானும் திருப்பி இப்படி தான் இருக்கா, இவர் ஏதாவது இதை வச்சுருக்காரான்னு கம்பேர் பண்ணி பார்த்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. I was so impressed because so interesting. முதல்ல சொன்னார் ஆரம்பம் எப்படி இருக்குன்னு. ஆதியும் அந்தமும் இல்லாத கால வெள்ளத்தில் கற்பனை ஓடத்தில் ஏறிக்கொண்டு நம்மோடு பயணிக்குமாறு நேயர்களை அழைக்கிறேன். இப்படி தான் அது கல்கி. நான் வந்து ஒரு பொன்னியின் செல்வன் பைத்தியம். எல்லா லீவ் சம்மர் ஹாலிடேஸ் வந்தாலும் ஒரு வாட்டி பொன்னியின் செல்வன் புக்கை படிச்சிடுவேன். இப்போ அந்த கல்கி வந்து வாசகர்களை கூப்பிட்ற ஸ்டைல் எனக்கு பிடிக்கும். இப்போது ஒரு புக்கை எடுத்தோம்னா நம்ம அந்த புக்குக்குள்ளே ஆழ்ந்து போகணும்னா ஒரு டெம்போ செட் பண்ணணும். அந்த டெம்போவை லெட்டஸ் இவர் ஆரம்பிக்கும் பொழுது சொல்கிறார், let us board the raft of imagination, if I remember correct. Volume 1 இது. Let's board the raft of our imagination to sail in the time flood, sans beginning, sans end, and thus travel to an era 1,000 years before. This has set the tone for the tale. This is a tale, gripping tale of love, passion, valor, revenge, murder, conspiracy, and so on. And in this English book, if you start reading till the end, that gripping sense continues as it was there in Kalki's Ponniyin Selvan original. So if a translator is able to give the feel of the original, that is the success of his translation. So let me congratulate Dr. Chintamani on his successful translation of Ponniyin Selvan. And I hope he will do many more translations in future. Thank you very much for the opportunity given.
Thank you, thank you very much doctor Thailambal அவர்களே. ரொம்ப அழகாக ஒரு அனலைஸ் பண்ணி அது எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கு ஒரு முத்திரை, அக்மார்க் முத்திரை படத்தை போல சிந்தாமணிய வார்த்தைகளை அனலைஸ் பண்ணி அதனுடைய சிறப்பு எது, கல்கிக்கும் சிந்தாமணியை டிரான்ஸ்லேட் பண்ணதற்கும் உள்ள பொருத்தம் என்ன, அதை எப்படி இவர் அழகாக செய்திருக்கிறார் என்பதை இவர்கள் மிகவும் அழகாக சொன்னார்கள். அதற்கு தைலாம்பல் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இவ்வளவு அருமையான ஒரு புத்தகத்திற்கு இப்படி ஒரு அனலிட்டிக்கல் அப்ரோச் தேவை. அதை கண்டிப்பாக செய்வோம். நாமும் அதை படித்து ஒரிஜினலை இந்த பக்கம் வைத்துக்கொள்வோம், கல்கி எழுதுறதையும் இதையும் எடுத்துக்கொள்வோம். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் என்னவென்றால், கல்கி எழுதின சாப்டர் வைஸ் நம்ம இதில் போகல. கல்கி எழுதுறது வந்து ஒரு ஆங்கில புத்தகம் எப்படி போகும்னா, லண்டன், ரோம், இத்தாலி அப்படின்னு அந்த மாதிரி பிளேஸ் வைஸாக போகும். அதே மாதிரி தான் இந்த புத்தகத்தை நம்ம ஆரம்பித்த போது கூட ஆங்கில புத்தகம் போல் வீரநாராயணபுரம், கடம்பூர், திருப்புறம்பயம், குடந்தை, தஞ்சாவூர், திருவையாறு இப்படியே போயிட்டுருக்கும். திரும்பவும் தஞ்சை வரும், அப்புறம் ஈழம், இப்படி ஊர்கள் வழியாக இந்த புத்தகத்தை நாம் நடத்தி சென்றோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல விழாவிற்கு தலைமையேற்று பொறுப்பேற்று வந்திருக்கின்ற தே. ஞானசுந்தரம் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லிவிட்டு நான் இந்த மேடையை அவருக்கு அழைக்கின்றேன். ஞானசுந்தரம் அவர்கள் கம்பன் பிறந்த தேரழுந்தூர் அருகே பிறந்தவர். வைணவ உரைவளம் என்னும் பொருண்மையில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். பேராசிரியர் மூவா அவர்களின் மாணவர். அதைவிட சிறப்பு நமக்கு வேற என்ன வேண்டும். பல கல்லூரிகளில் தமிழ் ஆசிரியராக இருந்தவர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் அரிய கையெழுத்துச் சுவடித்துறையில் 37 ஆண்டுகள் தொடர்ந்து பணி செய்துள்ளவர். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். புதுவை பல்கலைக்கழகத்தின் கம்பன் இருக்கையில் பேராசிரியராக பணியாற்றியவர். செம்மொழி தமிழ் ஆராய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவராக இருந்தவர். இத்தனையோ இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கின்றது. கம்பன் கழகம் வெளியிட்ட கம்பராமாயண பதிப்புகளின் பதிப்பாசிரியர் குழுவில் இடம்பெற்றவர். சிங்கப்பூர் வாழ் மாணவர்களுக்கு தமிழ் இலக்கணம் கற்பித்தவர். இந்தியாவில் அனைத்து பெரிய நகரங்களிலும் அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய இடங்களுக்கு சென்று சமய சொற்பொழிவும் தமிழ் பணியும் ஆற்றியவர். இவர் எழுதிய நூல்கள் எண்ணற்றவை. அதில் ஒன்றிரண்டு மட்டும் உங்கள் பார்வைக்கு வைக்கின்றேன். காப்பிய விருது, கம்பர் வால்மீகி ஒரு ஒப்பீடு, கம்பநாடார் புதிய வெளிச்சம், ராமகாதை முதலும் வழியும் 6 காண்டங்கள் கம்பராமாயணத்தை முழுவதும் அதன் மூலமும் மொழி அதன் உரையும் செய்திருக்கின்றார்.
தினமணி தமிழ்மணி பகுதியில் வந்த கட்டுரைகள் தொகுத்து வழங்கியிருக்கிறார். திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி மூலமும் உரையும் செய்திருக்கின்றார். குறிப்பாக வைணவ கலைச்சொல் அகராதியும் செய்திருக்கின்றார். திருக்குறள் கட்டுரைகள் இன்னும் எத்தனையோ. இவர் பற்றிய விருதுகளை பற்றி சொல்வது என்றாலும் இன்றைக்கு நாள் ஃபுல்லாக ஓடும். நல்லாசிரியர் விருது, சடையப்பர் விருது, கபிலவாணர் விருது, ராஜா சர் முத்தையா செட்டியார் விருது, பாரதி தமிழ்ச்சங்கம் விருது, இன்னும் எத்தனையோ. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை இன்று நம்மிடையே வந்து இந்த நூலை பற்றியும் நமது நிகழ்வை பற்றியும் சொல்வதற்காக வந்திருக்கிறார் என்றால் கரவொலியுடன் அவரை வரவேற்கின்றோம். ஞானசுந்தரம் ஐயா அவர்கள்.